அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கு.குமுதேஷ். நான் புனித அந்தோணியார் ஆர் சி மானிய துவக்கப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எதிர்காலத்தில் நான் என்னவாக போகிறேன்? தமிழ் தென்றல் தவள என்னை மடியிலிட்டு தமிழ் பாலூட்டி பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் அமுதென ஊட்டி என்னில் வீரத்தை வளர்த்தெடுத்த தமிழன்னையை முதற்கண் வணங்குகிறேன். அரக்கில் ஏற்றி உலகிற்கு என் முகவரியை காட்ட வாய்ப்பளித்த வாகை தமிழ் சங்கத்தினை வணங்குகிறேன். என் தாய் மண்ணை வணங்குகிறேன். முன்னேற்றத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கும் இந்த காலத்தில் நான் படித்து முடித்து என்னவாக போகிறேன் என்ற வினாவிற்கு விடை காண தேடிய போது பொருளாளர், ஆசிரியர், மருத்துவர், தொழிலதிபர் என எத்தனை எத்தனை பதவிகள் என் மனதிரையில் நிழலாடியது. ஒரு கணம் சிந்தித்தேன். என் சிந்தை தெளிவானது. மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள், பொறியாளர்கள் என நிறைந்த நமது நாட்டில் குறைவாக இருப்பது நல்ல மனிதர்கள். உள்ள ஒன்று வைத்து புற ஒன்று பேசுதல், உதடளவில் வரவேற்றல், நயவஞ்சகம், பொறாமை, சுயநலம், வன்முறை நிறைந்த உலகில் அன்பு, பண்பு, பிறர் நலம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, மனிதாபிமானம், மனிதநேயம், நேர்மை, வாய்மை, நேர்மை, வீரம், அறம், விருந்தோம்பல் போன்ற எத்தனையோ நற்பண்புகளுக்கு உருக்கொடுக்க கவிஞர்கள் வாழ்ந்த நாட்டில் அழிந்து வரும் நற்பண்புகளுக்கு உருக்கொடுக்க வேண்டும். அழிந்த பண்புகளை கொண்ட நல்ல மனிதனாக நான் வளர வேண்டும். அறிவோடு பண்பு, பண்பாடு, கலாச்சாரம் இவைகளை உள்வாங்கி சிறந்த மனிதனாக உருவாக வேண்டும். அமைதிக்கு போராடிய தலைவர்கள் வாழ்ந்த மண்ணில் அமைதியை, அன்பை, பண்பை, மனிதநேயத்தை, மனிதாபிமானத்தை வளர்த்தெடுக்கும் சிறந்த மனிதனாக வன்முறையற்ற அமைதியான சமுதாயத்தை, பண்பாட்டை உருவாக்கும் கலைஞனாக உருவெடுக்க போகிறேன். பொருளாதார ஏற்றத்தாழ்வு, ஊழல், லஞ்சம், மதம், ஜாதி, இன வேறுபாடு போன்றவற்றை ஒழிப்பவனாக, இயற்கையை நேசித்து இயற்கை அன்னை இலவசமாக தந்த வளங்களை காப்பவனாக, மூட நம்பிக்கைகளை கலைப்பவனாக, ஊடகங்களை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துவனாக, சுற்றுச்சூழலை பாதுகாத்து பராமரிப்பவனாக, ஏழை எளியவரை தூக்கி எடுப்பவனாக, சிறந்த குடிமகனாக, தமிழன்னையின் மூத்த மகனாக, மொத்தத்தில் நல்ல மனிதனாக மாறப்போகிறேன். தமிழ் தாயின் பாதம் தொட்டு வணங்கி வாகை சூடி வாய்ப்பளித்த வாகை தமிழ் சங்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.